வணக்கம் மக்களே, இது நான் வர ரேண்டம் வாய்ஸ். இன்னைக்கு நம்ம diaboliklovers அனிமேயோட எபிசோட் செவன் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கொலை தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் சோன்னு மழை பெய்யும், பட பட படா படான்னு ஜன்னல்லாம் அடிச்சுக்கிட்டு இடிலாம் வேற இடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து என்னது இது, கனவா என்ன, சிச்சா நிஜத்திலேயே மழை பெய்யுதா அப்படின்னு ஜன்னல்லாம் திறந்து பார்த்தா ஆமா மழை பெய்யுது. ஆமா இந்த மழையில யாரு நின்றுட்டு இருக்கு, இது அந்த வயலட் நீல முடிக்காரி, அன்னைக்கு தானே நான் இவளை பார்த்தேன், பூச்சு பூச்சு யாரா இருக்கும், யாரு இவ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த வயலட் முடிக்காரி அப்படியே ஸ்லோ மோஷன்ல நம்ம ஈயோ பார்த்து திரும்பி ஒரு சிரிப்பு சிரிக்கும். அதுக்கே யூஇ வந்து பயந்து அந்த பக்கமா போய் விழுந்துருவா. ஏண்டி உன்னை போட்டு உன்னை போட்டு டார்ச்சர் பண்ணி குடம் குடமா உன் மேல இருந்து ரத்தம் குடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க, அப்பெல்லாம் மயக்கம் போட்டு விழுக மாட்டா, இது ஒரு பார்வை பார்த்ததுக்கே அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாம். இந்த யூஇ தூக்கத்திலேயே நடந்து ஏதோ ஒரு சுரங்க மாதிரி இருக்கு, அந்த இடத்துக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கு. தூக்கத்துல நடக்குதா இல்ல நிஜமாலுமே நடந்து போகுதா அப்படின்னு நம்மளுக்கு புரியவே இல்லை. நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு இடம் வெளிச்சமா இருக்கும். நான் கூட இவன் செத்து போய் சொர்க்கத்துக்கு தான் வந்துட்டான்னு நினைச்சேன். ஆனா சொர்க்கத்துக்கெல்லாம் வரல. அங்க ரெண்டு மூணு குட்டி பசங்க ஓடிட்டு இருப்பானுங்க. அவனுங்க பாக்குறதுக்கு இந்த கனட்டோ அயட்டோ ரைட்டோ மாதிரியே இருப்பானுங்க. மாதிரியே என்ன, அவனுங்களே தான். அவனுங்க குட்டியா இருக்கும்போது ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப இந்த கனட்டோ வந்து நான் பிடிச்ச வவ்வாலெல்லாம் பறந்து பறந்து போச்சு அப்படிங்கும்போது இந்த ரைட்டோவும் அயட்டோவும் எதுக்கு கனட்டோ அழுகிற, நாங்க உனக்கு பிடிச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. அப்ப அந்த வயலட் முடிக்காரி அங்க வருவா. ஏய் அயட்டோ நீ இங்கதான் இருக்கியா, என் கூட வா அப்படின்னோடனே, ஆமா இதை தானே நான் இப்ப கார்டன்ல பார்த்தேன் அப்படின்னு இந்த யூ யோசிச்சுட்டு இருக்கும். இந்த ரைட்டோவும் கனட்டோவும் அந்த பக்கம் ஓடணும்னே, ஏய் இங்க பாரு அயட்டோ என் கூட வா, நீ ரூமுக்கு போய் படிக்கணும்ல. நான் நான் மட்டும் ஏன் படிக்கணும், நான் எப்ப பாரு படிச்சுக்கிட்டே தானே இருக்கேன், ஆனா ரைட்டோவும் கனட்டோவும் மட்டும் விளாண்டுட்டே இருக்கானுங்க, நான் மட்டும் எதுக்கு படிக்கணும், இங்க பாரு திமிரா பேசுறியா, படிச்சுதான் ஆகணும் வா என் கூட அப்படின்னு அவங்க அம்மா மிரட்டிக்கிட்டு இருக்கும். நீ மத்தவங்கள மாதிரிலாம் கிடையாது, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, நீ தான் அடுத்த சக்சஸர், நான் என்ன சொல்லியிருக்கேன் சொல்லு திருப்பி அப்படிங்கும்போது அவன் உடனே நான் நான் தான் நம்பர் ஒன்னா மாறணும் அப்படின்னு இந்த விஸ்வாசம் படத்துல அந்த வில்லன் கூட அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணுவான்ல, அந்த மாதிரி இது டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீ ஃபெயில் ஆயிட்டா நான் என்ன சொல்லியிருக்கேன், நான் வந்து லேக்குக்குள்ளேயே அப்படியே மூழ்கிடணும். ஆ அதே தான், இங்கே பாரு நீ ஃபர்ஸ்ட் வந்தா மட்டும்தான் என் பையன், இல்லைன்னு வச்சுக்கவேன் நீ என் பையனே கிடையாது, அந்த லேக்கிலேயே சாகணும், உன்னை யாருமே காப்பாற்ற மாட்டாங்க அப்படிங்கும் போதே அவன் அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுவான். கனட்டோ செல்லம் இங்கே வா இங்கே வா, அம்மாவுக்காக அந்த பாட்டை பாடு. சரிம்மா நான் பாட்டு பாடுறேன் அப்படிங்கும்போது பக்கத்துலேயே அந்த ரைட்டோவும் வந்து நின்றுட்டு இருப்பான். இந்த கனட்டோ பாட்டு பாடிட்டு இருப்பானா. ஒருவேளை இந்த அழகான ஆன்ட்டி தான் அவங்க மூணு பேரோட அம்மாவா இருக்குமோ, ஓ ஆனாலும் அப்படின்னு யூஇ யோசிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்துல வந்து ஒரு நாய் கத்துற சத்தம் கேட்கும். பார்த்தா இந்த ரெஜி அங்கதான் உட்காந்துருப்பான். என்னது இது, இது ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் தானே, இவனும் இங்கே தான் இருக்கிறானா அப்படின்னு யூ யோசிச்சுட்டு இருக்குமா. பார்த்தா அந்த பக்கம் இந்த ஷூ வந்து ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருப்பான்.
அம்மா அம்மா இங்கே பாருங்களேன், என் ஃப்ரெண்டு இந்த நாயை கொடுத்தான், இது அழகாக இருக்குல்ல அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட காட்டிகிட்டு இருந்தா. அவங்க அம்மா உடனே, ஹே ஷூ, நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல அதை தூக்கி போடு, நீ பெரிய பையன், உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நிறைய விஷயத்த நீ தான் கற்றுக்கணும், எந்த மாதிரி எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு எத்தனை வாட்டி தான் நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கறது, நீ தான் அடுத்த ஹெட்டாக போற, ஆனால் பொறுப்பாக என்னைக்காவது நடந்துக்கிறியா அப்படின்னு அவங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்கும். ஆனால் ஷூ எதையுமே கண்டுக்கவே மாட்டான். பக்கத்தில் இருந்த சர்வெண்ட்டை ஒரு பார்வை பார்க்குமா, அவன் வந்து வேக வேகமாக அவன் கிட்ட இருந்த நாயை புடுங்க ஆரம்பிச்சிருவான். கொடுங்க கொடுங்க, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் திருப்பி இந்த நாயை தரேன்னு சொல்லியிருக்கேன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அம்மா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருப்பான். அவங்க அம்மா உடனே முறைக்குமா, சரி புடிங்க அப்படின்னு கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுவான். ஓ இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்னு போய் அவங்க அம்மா உட்காந்தோடனே இந்த ரெஜி வந்துட்டு, அம்மா நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த புக்கு மொத்தத்தையும் நான் மனப்பாடம் பண்ணிட்டேம்மா அப்படின்னும். ஆனால் அவங்க அம்மா அவனை சுத்தமாக கண்டுக்கவே கண்டுக்காது. இந்த கோவத்தில் தான் இவன் அவங்க அம்மாவை கொன்னுட்டான் போல இருக்கு. ஆளாளுக்கு அம்மாவை கொன்னுக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ ஈயோட காலில் ஏதோ தட்டுப்படுற மாதிரி இருக்கும், ஒரு வெள்ளை ரோஜா இருக்கும். இந்த பிள்ளை போய் அதை தூக்குமா, பார்த்தா அது கையில் வந்து முள்ளு பட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். இவ உடம்புல இருந்து ரத்தம் வராமல் இருந்தால் தான் ஆச்சரியம். எதிரையாவது ஒன்றுத்துல குத்தி யாருக்கிட்டையாவது மாட்டிக்கிட்டு இவ உடம்புல இருக்கிற மொத்த ரத்தமும் போனாதான் இவ திருந்துவா. அவ நடந்து போயிட்டே இருக்கும்போது சுற்றி வெள்ளை ரோஜாவா இருக்கும். அங்கே இந்த சுபரும் நின்றுக்கிட்டு யாரையே எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பான். ஒருத்தியை கூண்டில் அடைச்சி வச்சிருப்பாங்க. அதுதான் சுபருவோட அம்மா அம்மாவா இருக்கும் போல இருக்கு. அப்போ சுபரு கையில வந்து ஒரு குட்டி கத்தி இருக்கும். அதாவது நம்ம யூஇக்கு கொடுத்தால ஒரு சில்வர் நைஃபு, அதை அவன் கையில வச்சிருப்பான். ஓ இதை வச்சுதான் அவங்க அம்மா யாரையோ குத்து குத்துன்னு சொல்லியிருக்கும் போல இருக்கு. அடுத்து யூஇ பார்க்கும்போது இந்த அயட்டோட அம்மா இந்த பச்சை முடிக்காரங்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும். அவன் வந்து, நீ தான் தெரியுமா இருக்கிறதுலேயே அழகான பொண்ணு, இந்த உலகத்திலேயே எல்லாரும் உன் காலுக்கு கீழே தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அதுவும் அவன்கிட்ட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் அயட்டோ முறைச்சு நின்று பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்ப யுயி அயட்டோ அப்படின்னு கூப்பிடுவாளா, பார்த்தா அயட்டோவோட அம்மா வந்து டக்குன்னு யுய திரும்பி பார்க்கும். அதாவது அந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளேயே திரும்பி பார்த்தோன்னே அதாவது யுயிக்கு வந்து ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு அப்படியே அங்கேயே மயங்கி கீழே விழுந்துருவா. பார்த்தா, ஹே இங்கே பாரேன் வா ஸ்லேட்டு குச்சி, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அயட்டோ நீ நீ இங்கே என்ன பண்ணுற? நான் எப்படி இங்கே வந்தேன்? ஓ என்கிட்ட கேட்குறியா இதை? மழை பெய்கிற நேரத்தில் இந்த இடத்துக்கு ஏன் வந்த? இது அண்டர் கிரவுண்ட் வாட்டர்வே. சரி உன் கைக்கு என்னாச்சு? இல்லை அந்த டோருக்கு பின்னாடி என்ன இருக்குது? அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, முதல்ல உன் கைக்கு என்னாச்சுன்னு சொல்லு. ஆஹா பப்ளி மாசு, என்ன ஒரு நறுமணம், பரவாயில்ல பரவாயில்ல, இப்படி ஒரு பர்ஃப்யூம் இருந்துச்சுன்னா நான் டெய்லியும் அடிச்சுக்குவேன்ப்பா, நான் வந்துட்டேன் ஒரு வழியாக இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அயட்டோவும் ஆமாம் ஆமாம் நான் ஏற்கனவே ஸ்மெல் பண்ணியிருக்கேன், நம்ம எப்படியும் ஃபன் பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்னோடனே யூக்கு ஒரு மாதிரி பயம் வந்துடும். அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடி அந்த கதவெல்லாம் பிடிச்சி உடச்சிக்கிட்டு இருப்பா. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற? வேற எதுக்கு, ஃபன்னுக்காக தான். ஹே இங்கே பாரு, ஆ ரைட்டோ தள்ளு அப்படின்னு அயட்டோ போய் அவள் கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு இருப்பானா. இதை ஸ்மெல்லு நான் ஏற்கனவே பண்ண மாதிரியே இருக்கே, ஆமாம் உனக்கு என்னாச்சு? இல்லை எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு யூ சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ரைட்டோ வந்துட்டு என் அயட்டோ என்ன எவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருப்பா, என் டேர்னுப்பா இப்போ அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். சரி நீயும் பண்ணுறதுனா பண்ணிக்கோ. ஓ அப்படியா, அப்போ நானும் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு அவள் தொடக்கி கீழே உட்காந்துட்டு ரத்தத்தை குடிக்கலான்னு போகும்போது இங்கே பார்த்தியா, இங்கே பாரு பப்ளி மாசு சும்மா ஆடிக்கிட்டே இருக்காத, நம்ம ஃபன் பண்ணுறோம் புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கீழே ரத்தத்தை குடிச்சான். அவன் மேலே அவள் கழுத்துலேருந்து ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு இருப்பான். ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்தி எடுக்கிறீங்க, அதுக்கிட்ட மொத்தமும் ரத்தம் இல்லாமல் போனாதான் இவனுங்கெல்லாம் திருந்துவானுங்க. அப்போ இந்த அயட்டோ வந்து ஆ எனக்கு போர் அடிக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவான். ஆனால் இந்த ரைட்டோ கண்டுக்காம மறுபடியும் அவ தொடையில இருந்து ரத்தத்தை குடிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த அயட்டோ பாட்டுக்கு கிளம்பி போயிடுவான். என்ன நினப்பான்னு தெரியல, என்ன ஆகும்னு தெரியல. அடுத்தே பார்த்தா இந்த அயட்டோ ஏதோ ஒரு மூலையில உட்காந்து என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். என்ன யோசிக்கிறான், அடுத்து இவளை எந்த பக்கத்துல இருந்து ரத்தத்தை குடிக்கலாம் அப்படின்னு யோசிப்பான் போல இருக்கு. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அரா அரா சயோனரா.